நீங்க அவனை இட்ட கட்டளைக்கு முன்பாக நாட்டுக்கு செல்லக்கூடாது.
செல்ல முடியாது.
அதனால நான் எப்படி அந்த கர்மகாரத்தை என்னால் எப்படி நிறுத்த முடியும்னு கேட்கிறேன்.
நான் எப்படி என்ன செல்ல முடியும்?
ஆனால் நீயோ இந்த வடிவம் இந்த உருவத்தோடு செல்லக்கூடாது.
திரௌபதியாக செல்லக்கூடாதா?
கண்டிப்பா.
வேறு எப்படி என்ன செல்ல முடியும்?
புரட்சியாக செல்ல வேண்டும்.
காட்டணமோ மன்னா, காட்டணமோ மன்னா, புரட்சி வேஷமோ போகணுமே.
தங்கா திரௌபதா,
நான் திரௌபதியாக இருந்து குரத்தியாக மாறி செல்ல வேண்டும் என்று சொல்லுகிறாயே அண்ணா, இது நல்லா இருக்குதா?
என்னமோ செய்யறது? நல்லா இல்லதான்
நீ சொல்வது நியாயமா அண்ணா?
தங்கா. ஏனென்றால் மறுமுறை நீங்கள் நாட்டிற்கு செல்ல வேண்டும் என்றால் இந்த கர்மகாரத்தை நிறுத்தினால் தாமா செல்ல முடியும்.
நான் குரத்தியாக போக வேண்டும் என்றால் சாடை கூற
போக வேண்டும் என்றால் பஞ்சி என்றே என்னையே
பந்தி என்று அண்ணா, பந்தி என்று என்னை பையகத்தோர் ஏசனமா.
பையகத்தோர்களும்
டேய் அது ஏன் ஒன்றா.
ஜடை போல
அண்ணா,
தங்கா,
நான் குறத்தியாக சென்றால் நாட்டில் உள்ளோர் மக்களெல்லாம் வாடி குரத்தி வாடி குரத்தி போடி என்று யாசனமா அண்ணா?
எங்க குரத்தியாக சென்றால் பார்க்கக்கூடியவர்கள் குரத்தின்னு தான் கூப்பிடுவாங்க. அதில் ஒன்றும் தவறு இல்லையம்மா.
அப்படி கூப்பிட்டு என்னை எப்படி செய்ய வைப்பார்கள் அண்ணா?
என்ன
பாடி பச்சை குத்தானமா அண்ணா, குத்தானமா.
என்னையே
ஓ அண்ணா, வீதி வழியாக சென்றால் வாடி குறைத்து பச்சை குத்திரையே அப்படி என்று அழைக்க வேண்டுமா?
தங்கா, ஏனென்றால் எம்மா நீ எடுத்து இருக்கக்கூடிய வடிவம் குரத்தியின் வடிவத்தோடு போற
நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் பச்சை
பாடி குறைச்சி போடி குறைச்சின்னு கூப்பிடுவாங்க தான்.
கூப்பிட்டுதான் ஆகுவாங்க.
பாடி பாடி நான் பச்சை குத்த வேண்டுமா அண்ணா?
அதற்குண்டான தொழிலை செய்தால் அல்லவா நம்புவார்கள்.
நம்புவார்கள். ஆமாம்மா.
அண்ணா,
என்னம்மா
பச்சை மட்டுமா குத்த வேண்டும்?
என்னம்மா
ஆனால் வீதியின் வழியாக சென்றா ஓலை யா கிளி கிளி பை அண்ணா, கிளி கிளி பை அண்ணா, ஓசையிட நானும் பிக்கணுமா?
என்றால்
அண்ணா, வீதி வழியாக செல்லும் போது சின்ன சின்ன குழந்தைகள்லாம் அழுது கொண்டு வரும்.
தங்கா விளையாட்டு பொருள் டேய். ஏன்னா சின்ன சின்ன குழந்தைகள் விளையாடக்கூடிய கிளிகிளிப்பு இதெல்லாம் எடுத்துட்டு போகணும்.
விளையாடக்கூடிய கிளிப்பு போனோம் போனோம் அப்பதான் குரத்தி என்று நம்புவார்கள்.
அப்பதான் நம்புவார்கள்.
இல்லை, இந்த வேலையெல்லாம் நான் செய்யதான் ஆக வேண்டுமா?
இதே ஆகணுமா
என்னம்மா செய்து
ஆனால் அஸ்தினாபுரம் சென்றா அடிபாவியே பெருந்திருவாள் அண்ணா, பெருந்திருவாள் அண்ணா,
என்றால்
அவர்
பாடி குரத்தி என்று ஏசனுமா?
வாழ வந்த மருமகள் பெருந்திருவாள்.
மருமகள் பிறந்திருவாள்.
ஆமாம்,
100 பேருக்கு முன்னதாக வந்தது துரியனுடைய மனைவி பெருந்திருவாள்.
ஆமா, பிறந்திருவாள்.
ஏனென்றால் இந்த அம்மா குரத்தியாக சென்றால்
என்றால்
வாடி குரத்தி குறி சொல்றியோ பச்சை குத்துறியோ அப்படின்னு வாடி என்று என்னை அழைக்க வேண்டுமா அண்ணா?
வயதிலே சின்னவளாக இருந்தாலும்
சின்னவளாச்சு, அது ஊர்ல இருக்கிறவங்களாம் கூட்டாலும் பரவாயில்ல, என் போல் வாய வந்தா கூடுவாரே.
அப்படின்னு மனம் கலங்க வேண்டாம் அம்மா.
அதான்
நான் ஏன் கஷ்டப்படுகிறேன் அண்ணா?
ஏ
ஏமா
சாண்டால
சாகாமல்
அண்ணா, சாகாமல் அண்ணா பட்டண வீதியிலே போக
என் தளத்தில் ஓடிமோ துரியன் சாகாத முன்பு அந்த வடிவத்தை நான் எப்படி எடுக்க முடியும்?
எடுக்க முடியும்.
அங்க நார்க்கம்மா
அண்ணா, உன் வார்த்தை பிரகாரம் நான் செய்கிறேன். ஆனால் அக்கினியிலே பிறந்தவள் திரௌபதி. ஆனா திரௌபதியா இருக்க குறைத்து எப்படி அண்ணா வடிவம் வரும்?
கங்கையில் மூழ்கி எழுந்தாயானால் உன்னுடைய உருவம் தாமல உருவம் மாறி புறத்தில் வடிவம் தோன்றும் அம்மா.
அண்ணா,
யமுனா நதியிலே சென்று
ஓடுகின்ற யமுனா நதியிலே சென்று
ஹரிஹரி கோவிந்தா கிருஷ்ணா வென்று அந்த கங்கையிலே மூழ்கி எழுந்தால் உன்னுடைய உருவம் சாமல வடிவம் என்னை போல் சாமல வடிவத்தோடு புறத்தினுடைய வடிவம் தோன்றும் அம்மா.
கிருஷ்ணா, ஆமா, உன்னை கோரி அண்ணா, சாமல ரூபம் மாறி குரத்தியாக வந்து விடுமா?
ஆமா, உண்மை.
அண்ணா, குரத்தியாக வந்துவிட்டால் போதுமா? ஆனால் நாட்டு மக்களை எல்லாருமே குரத்தி இவள்தான் என்று நம்ப வேண்டும். அதற்கான அந்த அடையாளம் வேண்டுமே.
ஹரி ஹரி கோவிந்தா கிருஷ்ணா கங்கையில் மூழ்கி எழுந்தாயானால் உன் தலை மீது குறி கூடை சுழலும் அம்மா.
யமுனா நதியிலே இறங்கி ஹரிஹரி கோவிந்தா கிருஷ்ணா என்று கங்கையிலே மூழ்கி நீ எழுந்தால் உன்னுடைய தலை மீது தானாகவே குறி கூட வந்து சுயலும் அம்மா.
எழுந்தால் குறி கூட வந்துவிடுமா?
ஆமா,
அண்ணால் சாமல ரூபம் மாறி குறைத்தியாக வந்துவிடும், குறி கூட வந்துவிடும் என்று சொல்கிறாய். ஆனால் அஸ்தினாபுரத்திலே கொடுங்கோல் ஆட்சியா நடந்து வருகிறது.
ஆகையால்
சண்டால சதிகாரர்கள் இருக்கிறார்கள். பெண்ணாக பெற்றவள் நான் தன்ன தனிமையா எப்படி அண்ணா போக முடியும்?
உண்மைதான். பெண்ணாக விளங்கக்கூடிய அடியேன் அந்த அஸ்தினாபுரத்துக்கு தனிமையாக நான் எப்படி செல்ல முடியும் அப்படின்னு கேட்கிறேன்.
ஆமாண்ணா,
என் கூட பிறந்த தங்கையை தனிமையாக அனுப்பிவிட்டு நான் சும்மா இருப்பேன்னு நினைக்கிறியம்மா?
வேற என்ன செய்ய போகிறீங்க?
பாலனாய் நான் வருவேன். பாலகிருஷ்ணா மூன்றாவது முறையாக யமுனா நதியிலே இறங்கி கண்ணா மணிவண்ணா கோவிந்தா கிருஷ்ணா என்று தலைமொழிகை எழுந்தால்
ஆமாம், உன்னையே பாடி துதித்து கங்கையிலே மூழ்கினால்
சிறு குழந்தையாக நானே உன்னுடைய மடி மீது தவழ்ந்து விளையாடுவேன் அம்மா.
அப்படியா அண்ணா?
தங்கா, இந்த குறவஞ்சி என்று சொல்லக்கூடிய நாடகத்தை இரண்டு ஆசிரியர்கள் எழுதியிருக்கிறார்கள்.
ஆமாம். யார் யார்?
அம்மணி அம்மாள் என்று சொல்லக்கூடிய தாயானது ஒரு குறவஞ்சி எழுதியிருக்கிறது.
ஆமாம் ஆமாம்.
அந்த அம்மன் எழுதிய குறவஞ்சியிலே கணவனே ஐவர்க்கும் இளையவன் சகாதேவனே குழந்தையாக வருவதாக எழுதியிருக்கிறவன் அம்மா.
அந்த அம்மா அப்படி எழுதியிருக்கிறாங்க.
கோணமேடை ராமசாமி ஆசிரியர் இயற்றிய நாம் நடத்தக்கூடிய இந்த குறவஞ்சியிலே கண்ணனே குழந்தையாக வருவதாக எழுதியிருக்கிறார்.
ஆமாம் ஆமாண்ணா.
என்ன, தெய்வ பலத்தை விட மனித பலம் சிறந்ததல்ல.
ஆமா, ஒன்றும் செய்ய முடியாது.
என்ன, மனித பலம் சிறந்ததல்ல.
ஆமா
அதனால் சிறு குழந்தையாக உணவுக்கு உறுதுணையாக குழந்தையாக நானே தவழ்ந்து விளையாடுவேன் அம்மா.
அண்ணா, நீயே என் மடி மீது சின்ன குழந்தையா வரும்போது நான் செய்த பாக்கியம் பெரிய பாக்கியம் அண்ணா. நான் அப்படியே உன் வார்த்தை பிரகாரம் யமுனா நதியில சென்று தலைமுழுது எழுந்து வருகிறேன்.
ஆகட்டும்.
இப்ப என்ன செய்கிறேன்? கோவிந்தா!